இப்ப சொல்லு.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம முக்கொம்பு போகிறோம். ஒரு பார்க்கு விசிட் பண்ண போகிறோம். ஒரு குட்டி பாப்பா தான் கேமராமேனாக நிற்கிறாங்க. ஸோ வாங்க, நம்ம ட்ரெயினை சுற்றி காமிக்கிறேன். வாங்க போகலாங்க.
குட்டி பாப்பா யாருன்னு சொல்லு.
இந்த குட்டி பாப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
இதுதான் அந்த குட்டி பாப்பா.
நாங்க பார்க் போகலாம்.
பேசு பேசு பேசு.
வாங்க, நான் உங்களுக்கு ட்ரெயின் சுற்றி காமிக்கிறேன். வாங்க போகலாம். கேமராமேன் வாங்க போகலாம்.
பார்த்து பிடிச்சி போ.
நீ வா, நீ வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வா போகலாம்.
அதனால அப்படியே
இதான் நம்ம விசிட் பண்ணியிருக்க ட்ரெயின். ஓரமாக உக்காந்துக்கலாம் கொஞ்ச நேரம். இந்த பாப்பா விழுந்துரும் போல. இங்க உட்காரு, இங்க உட்காரு, உட்காரு. இதே நம்ம கேமராமேன் பாப்பா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சத்தமாக சொல்லு. ஹாய். அல்ல, சத்தமாக சொல்லு. ஹாய். ஓகே, இதான் நம்ம இது பாருங்க, வெளியில எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஹாய் சொல்லு.
ஏய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
நான் வீட்டு அப்பான்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட மாட்டேன். ஹாய் சொல்லு. உன் பேர் என்ன சொல்லு. உன் பேர் என்ன?
ஏய் ஹாய் சொல்லு சார்.
உன் பேர் என்ன? நீங்க?
எந்த ஸ்கூலு?
யாஷிகா சொல்லு. பைத்தியம். கொஞ்சம் பழகிடுச்சு. பேர் என்ன?
ஸ்ரீ சமீக்ஷா.
இது தங்கச்சி நர்சிகா ஸ்ரீயா தங்கச்சி.
இல்ல, அங்க இருக்காங்க.
என்ன பண்றீங்க? என்ன மூவி?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
சாமி.
நீங்க என்ன
நீ இப்பதான் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
எடுக்கணும்? நீ
ஆடு ஆடு ஆடு.
போட்டோ தான் சாமி எடுக்கிறாங்க, ஒண்ணும் பண்ணல. சரி உட்காரு.
அகர அகர முறையில எழுதலாம் ஆடி பாவ.
சத்தமா சத்தமா பாடுறா, சத்தமா.
இங்க பார்த்து பாடு.
அகர முறையில எழுதலாம் ஆடி பாவம் நக்ரா சொல்லாருமி நலமிச்ச எலினா மாமி.
நீ இருக்கிறியே எவ்வளவு
திருக்கோலக்கட்டாயா மலக்கரையா தவளக்கட்டாயா கொஞ்சம் வரக்கரையா பஞ்சு மிட்டாயா ஆமா பஞ்சு மிட்டாயா ஐயா பஞ்சு மிட்டாயா சோச்சா பத்து கலர் பாத்தாண்ட விளக்கத்தை காஞ்ச போன மீனை போன அஞ்சு மீனை போன
மைக்ல பாடா. சத்தமா பாடு, காதுலயே
சத்தமா கத்து
அஞ்சு.
விழுகல.
கத்து கத்து கத்துனா கூட.
இப்பதான் சவுண்டே வருது.
பாத்தி கொத்தன மிட்டாயா பச்சை மிட்டாய் குங்குமத்து மேல வாட்டினா அப்படி மிச்சல கட்டு மிட்டாய ஓடி கிரி கல்லு வாடி இறக்கி இறக்கி செல்ல.
உனக்கு பாட தெரியுமா?
ஹலோ கைஸ், நம்ம இப்போ முக்கொம்பு போயிட்டு இருக்கோம். வாங்க பார்த்துடலாம். எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. அட சொல்லுதான், சொல்லுங்கம்மா. மாகி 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 ஹாய் சொல்லுங்களே ப்ளீஸ். நம்ம இப்போ ட்ரெயினில் போயிட்டு இருக்கோம்.
சாப்பிடலையா? ஆ பேசு, இப்ப பேசு.
இல்
பேசு ஏதோ.
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஆ போ, உள்ள போ, அப்படியே உள்ள போ.
எங்க உள்ள? ஓ, அங்கேயா?
அப்படியே அப்படியே.
நீயே பேசு. நம்ம இங்க போயிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒண்ணு சொல்லு. ஏதோ ஒண்ணு சொல்லு.
எங்க போறோம்?
முக்கம் போயிட்டு இருக்கோம். ஹாய் கைஸ் அப்படின்னு சொல்லு.
இப்படி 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 ஏன் ஃபேஸ் பண்ணுமா? நான் இப்படி திரும்பணுமா?
ஓகே.
ஆ,
ஸ்ரீ சமிக்யா.
ஹாய் கைஸ், நம்ம முக்கம் போறோம்.
இப்ப அவங்க
நம்ம ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம். எங்கன்னா முக்கொம்பு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க காட்டுறேன் வெளியில. அம்மா தள்ளுங்கம்மா.
நம்ம கூட வந்திருக்க குட்டீஸ் காட்டு.
இதெல்லாம் நம்ம கிட்ட வர குட்டீஸ். ஓ, குட்டீஸா?
இருப்பா, இப்ப போய் வர்றவங்க எடுத்துட்டு இருக்காங்க.
வரவங்க எடுத்துட்டு இருக்காங்களா? ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வந்து முக்கொம்பு பார்க் விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் சுற்றி காட்ட போகிறோம். வாங்க போகலாம். இங்கே நிறைய மங்கீஸ் இருக்கு, காமிக்கிறோம். நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு மங்கீஸ் நிறையாவே இங்க இருக்கு. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, அதனால கேமராமேன் மட்டும் போறாங்க. கேமரா பிடிங்கிற போது வாங்க அப்படியே.
ஹலோ கைஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ஓய் பாருங்க கைஸ் என்னென்னலாம் ஆகுது.
சத்தமா பேசு.
இதுக்கப்புறம் தான் மெயின் ட்விஸ்டே இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம்.
பேசு பேசு, ஏதாவது பேசிக்கிட்டே வா.
கைஸ் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு. நம்ம இப்போ உளுந்துருவோமோன்னு எனக்குலாம் பயமாக இருக்குங்க கைஸ். ரொம்ப ரொம்ப இதாக இருக்கு கைஸ். சுத்துதுங்க கைஸ், என்னால் முடியலங்க கைஸ். ஐயோ தலை சுத்துதுங்க கைஸ். கைஸ் உழுவு போகிறாங்க கைஸ். ஐயோ முடிஞ்சு, அவ்வளோதான், நம்ம முடிச்சுட்டாங்க கைஸ். கைஸ் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குங்க கைஸ். நாங்கள் வந்து இப்போ முக்கொம்பு ஸ்பாட்டில் தான் இருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ஐயோ எல்லாருமே சுற்றுறாங்க கைஸ். கைஸ் இப்போ நம்ம வந்து நம்ம அங்கிள் கிட்ட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கேட்போம்.
பேசிட்டே இரு, அப்படியெல்லாம் பேசாதீங்க. இதை வரை ஏதாவது உள்ள வேற ஏதாவது பேசு.
அவர் வந்து அப்புறமேல் பேசுகிறேன்னாரு. இப்போ வந்து நம்மளே இது பண்ணுவோம்
உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் சொல்லு.
கைஸ். இங்கே வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருக்குங்க கைஸ், சுற்றிக்கிட்டே இருக்கு, நம்மளால முடியல கைஸ். ஐயோ முடியல கைஸ், ரொம்ப சுற்றுதுங்க கைஸ். எப்போ நிறுத்துவாருன்னு வேறு தெரில, ரொம்ப இதாக இருக்கு, முடியல கைஸ். கைஸ் நெக்ஸ்ட் ரைடு இதோட த்ரில்லிங்காக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் அப்போ. கைஸ் என்னமோ உடையிற மாதிரிலாம் சத்தம் கேட்குது, என்ன போதோ என்னால் சொல்ல முடியல கைஸ். கைஸ் அழுகுறாங்க கைஸ். என்ன கைஸ் இது, அழுகுறாங்க, ஒருத்தங்க சிரிக்கிறாங்க, என்ன கைஸ்?
கைஸ் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே ஒருத்தங்க போகிறாங்களா? அவங்க பேர், ஒருத்தவங்க பேர் மகிஷா, இன்னொருத்தவங்க பேர் என்னன்னு தெரில. அவங்க வந்து த்ரில்லிங்காக இருக்குது, டான்ஸ் ஆடலாம் தெரியாது அவங்களுக்கு, த்ரில்லிங்காக இருக்குன்ட்டு இது பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வாங்க பார்க்கலாம். கைஸ் சுற்றுறோம் கைஸ். கைஸ் இடிக்கிற மாதிரி போகுது கைஸ். கைஸ் பிரேக் டான்ஸ்னா பிரேக் டான்ஸ்னா கைஸ், இது பேரே பிரேக் டான்ஸுங்க கைஸ். கைஸ் ரொம்ப சுத்துது கைஸ், எங்களால் முடியல கைஸ். நெக்ஸ்ட் என்ன ஆக போகுதுன்னு ஒன்றுமே கணிக்க முடியலங்க கைஸ். கைஸ் முடியல கைஸ், ஐயோ முடியல கைஸ், சுத்துறாங்க கைஸ். கைஸ் ஐயோ கைஸ், இப்போ நம்ம உழுவ போகிறோமோ ரொம்ப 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 பயமாக இருக்குது. நீங்கள் ஆனால் இது ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்கும். நீங்கள் வந்து முக்கொம்பு அந்த மாதிரி எங்கேயாச்சும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரேக் டான்ஸ்னு ஒன்று இருக்கும், அதில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வர வீடியோ வர வர அப்படியே டாட்டா சொல்லிட்டு வாங்க.
பாய்.
ஹாய் குட்டீஸ்.
இங்க பாரு பாரு.
பாய் சொல்லு, பாய்.
பாய் சொல், பாய் சொல்லு.
இந்த மூடு இல்லை.